ஆமேன். இன்றைய வாக்குத்தத்தம் இன்றைய நாளிலும் ஐந்தாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இந்த காலை வேளையிலும் மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி ரோமர்கள் நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாட்களை வாசிக்க கேட்போமா இருந்தால் வேதம் சொல்லுகிறது, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இந்த டிசம்பர் மாதம் என்று சொன்னால் நாங்கள் எதை இந்த நாட்களில் எதிர்பார்க்கிறோம் என்றால் ஆண்டவருடைய பிறப்பைத்தான் இந்த உலகத்தில் உள்ள யாவரும் இந்த நாட்களில் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். கிறிஸ்மஸ் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லி இந்த நாட்களிலே அவர்கள் இந்த நாட்களிலே அங்கே ஆரவாரப்பட்டு சந்தோஷப்பட்டு இந்த நாட்களிலே மகிழ்ச்சியோடு இந்த நாட்களை காத்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி பார்க்கிறோம். குழந்தைகள் இந்த நாட்களிலே அந்த அதாவது இந்த நாட்களிலே பரிசு பொருளுக்காக இந்த காத்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். ஆனாலும் இங்கே வேதம் நமக்கு எப்படியாக சொல்லுகிறது என்றால், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் இந்த நாட்களிலே அவரை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று கூட இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திற்கு தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை இந்த நாட்களிலே என்ன செய்தார்? இந்த நாட்களிலே பரிசாக கொடுத்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி இந்த நாட்களிலே இப்படியாக சொல்லுகிறார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் தேவன் பிதாவாகிய தேவன் தன்னுடைய சொந்த குமாரனையே ஒரு மிகவும் ஒரு விலையேறப்பெற்ற பரிசாக இந்த நாட்களிலே நிர்ணயிக்க முடியாத இந்த நாட்களிலே எதை கொடுத்தும் வாங்க முடியாத, எவ்வளவு பணத்தை கொடுத்தும் வாங்க முடியாத ஒரு பரிசை இந்த பூமியிலே இந்த நாட்களிலே அவர் கொடுத்திருக்கிறார். அந்த பரிசு இந்த நாட்களிலே ஏழை மக்களிலே இருந்து பணக்காரர் வரையும், அது மட்டுமல்ல அவரை நேசிக்கிறவர்கள் எல்லாருக்கும் அந்த சொந்த பரிசாக அந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் இந்த நாட்களிலே ஒரு மனுஷனுக்கு தெய்வம் அல்ல, அவர் எல்லாருக்கும் தெய்வமாக இந்த நாட்களிலே இருக்கிறார். அருமையான அன்பு பிள்ளைகளே, அவர்கள் ஏழைகளாக இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யவான்களாக இருந்தாலும் சரி, இந்த நாட்களிலே அவரை தேடி நாடி இந்த நாட்களை கூப்பிடுபவர்களுக்கு அவர் ஒரு விலையேற பெற்ற பரிசாக இந்த நாட்களிலே அங் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தவர் என்று சொல்லி இந்த நாட்களே பார்க்கிறோம்.
பிதாவாகிய தேவன் எவ்வளவாய் இந்த ஜனங்களை இந்த நாட்களில் நேசிக்கிறார், என்னையும் உங்களையும் இந்த க பிதாவாகிய தேவன் எவ்வளவாய் நேசிக்கிறார் என்று சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் ஒரு சிலரை நேசித்தால் அவர்கள் தங்களுடைய பணத்தை இந்த நாட்களிலே நமக்கு தந்து இந்த நாட்களை திருப்தியாக்கும்படியாக அந்த நாட்களை செயல்படுவார்கள். ஆனால் பணத்தினாலே இந்த நாட்களே திருப்தி அடைய முடியாது அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் ஒரு மனுஷன் திருப்தி அடைய வேண்டுமாயிருந்தால் அவனுடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே அன்பு இருக்க வேண்டும். அன்பினாலே தான் அவன் இந்த நாட்களிலே திருப்தி அடைய முடியும். ஏனென்றால் நம்முடைய சொந்த தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்மெல்லாரும் ரட்சிக்கவும் ரட்சிக்கும்படியாக தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அன்பினாலே இந்த நாட்களிலே அவர் இந்த நாட்களிலே இந்த பூமியிலே தந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்படியானால் நாங்கள் சில வேளைகளில் சில விண்ணப்பங்களை வைத்து அந்த விண்ணப்பங்களுக்கு இன்று வரைக்கும் பதில் கிடையாதபடி இது நாட்களில் இருக்கிறது. ஆனால் அங்கே மி மிகுதி பகுதி சொல்லுகிறது இந்த நாட்களில் எப்படி என்றால், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று கேள்விக்குறியோடு அந்த வார்த்தை வருகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் என் ஆண்டவரிடத்திலே நாங்கள் எதை முழு விசுவாசத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு மனதோடு கேட்டுக்கொள்கிறோமோ அதை தேவன் நமக்கு அருளும்படியாக வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் ஏற்கனவே தன்னுடைய சொந்த குமாரனை அருளினவர். இந்த காரியங்கள் எல்லாம் அவருக்கு ஒரு லேசான காரியமாக அந்த நாட்களில் இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, நீங்கள் யாரா இருந்தாலும் இந்த வேளையிலே ஆண்டவரிடத்திலே இந்த நாட்களை கேளுங்கள். முழங்கால் படியிட்டு அவருடைய சமூகத்திலே கேளுங்கள். ஆண்டவரே, அந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணுங்களப்பா என்று கேட்கிற வேளையிலே கர்த்தர் இந்த நாட்களிலே உங்களுடைய இருதயத்தின் விசுவாசத்தை அறிந்து இந்த நாட்களிலே அதன்படி உங்களுக்கு அவர் இந்த நாட்களை அருளும்படியாக இந்த நாட்களிலே அவர் கிருபை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக இந்த நாட்களில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். அவரிடத்திலே கேளுங்கள், கேட்டு இந்த நாட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் கேட்கிற எவனுக்கும் இந்த நாட்களே அவர் எல்லாவற்றையும் கொடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். நாங்கள் முழு இருதயத்தோடு கேட்கிற வேளையிலே நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவாராக என்று என் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டு.